Welcome to TN60 Mountain Rider Durgai Travels. இந்த வெக்கேஷனுக்கு பிள்ளைங்க எல்லாம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கடா கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணுறோம்னா, நம்ம போக வேண்டிய இடம் தான் வாகமன். வாகமன் அப்படி அங்கே என்னங்க இருக்குது? எல்லாரும் வாகமன் வாகமன் சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நாள் கூட யாரும் எதையும் காமிச்சதில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்களா, என்ட்ரன்ஸ் ஆகும்போது அந்த போர்டு, அந்த லைட்டிங் வந்து நைட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப செம்மையாக இருக்கும். அடுத்த தாண்டி போனோம் அப்படின்னா ஒரு அழகான லேக் இருக்குது. அந்த லேக்கை ஒட்டி ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டுலேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம அங்கே ஜீப் ரைடர் போடுறதுக்கான இது கொடுத்துருப்பாங்க, ஆடு கொடுத்துருப்பாங்க. ஏடிவி ரைடர்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அட்வென்ச்சர் ரைடர் அப்படின்னு சொல்லி போனோம் அப்படின்னா அங்கே இங்கேருந்து பார்க்கும்போது அந்த பாலம் தெரியுதா? அந்த பாலத்தை ஒட்டி அந்த பாதை இருக்கும். அந்த பாதை வழியாக தான் நீங்கள் ஜீப்பில் வந்துட்டு ரைட் பண்ணி போகலாம். அந்த பாலம் எதுக்கு அப்படின்னா அதில் ஏறின்னு நிறைய மேக்ஸிமம் ஃபிலிமில் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் அது என்னங்கிற டீட்டெயில் தெரியல. பட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வேணால் அப்லோட் பண்ணுறேன். அந்த நம்ம இந்த போகிற வழியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அழகான மலைகள் வந்துட்டு சீனியர் வந்து நம்ம நல்லா பார்க்கலாம். இங்கேக்குள்ளேயே போட்டிங்கும் இருக்குது. நம்ம போட்டிங்கும் அந்த டைமிங் கொடுத்துருக்காங்க. அந்தந்த டைமிங்கில் வந்துட்டு முன்னாடி போய் நம்ம டிக்கெட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போட்டிங் வந்து ஏறிக்கலாம். இது ஒரு இது இருக்குது. நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க. தென் அது வழியே போகிறது ஒரு இது நம்ம கிட்ட இருக்குது. ஜிப்லைன்னு ஒன்று இருக்குது. லாங் ஜிப்லைன் ஒன்று வச்சுருப்பாங்க அந்த இடத்துலையும். அதை தாண்டி போகிறோம் அப்படின்னா ஓகே, இந்த போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த போர்டில் தான் அங்கே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்துமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே தான் டிக்கெட் புக் பண்ண வேண்டியது இருக்குது. பண்ணிவிட்டு நம்ம அங்கே போய்க்கலாம். மேக்ஸிமம் அங்கே லிமிடேஷன் தான் அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம அதை தாண்டி நம்ம போகும்போது ஜிப்லைன் நான் சொன்னேன்ல, அந்த ஜிப்லைன் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஜிப்லைன் வந்து லாங் ஜிப்லைன். இது லாங் ஜிப்லைன். இது ஆப்போசிட் சைட்ல இருந்து வர்ற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்த இந்த ஏரியாவில இருந்து உள்ள போகும்போதே நம்ம பார்த்தானாலே நமக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு பார்க்கறதுக்கு அருமையா இருக்கும். உள்ள போகும்போது எப்படா நம்ம உள்ள போய் ஒரு ஒரு அட்வென்ச்சர்ல வந்துட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு நமக்கு தோணும். நம்ம கடந்து கார் ஒவ்வொன்றையும் நம்ம மூவ் பண்ணி போகும்போது இந்த இடத்துல கண்டிப்பான முறையில் ஸ்லோவில் போங்க. ஏன்னா இது ஒன் வே. ஆப்போசிட்ல வந்து வண்டி வராது அப்படின்னாலும் முன்னாடி போறவங்க எல்லாருமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவாங்க. ஏன் அப்படின்னா கொஞ்சம் இறக்கமாகவும் இருக்கும், முன்னாடி அதிக அளவில் வண்டி அண்ட் பார்க்கிங் வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு ரிஸ்காக இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்துட்டு எல்லாருமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவாங்க. நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாகவே வண்டியை மூவ் பண்ணி போங்க. நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நின்று உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளேசஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகணும்னாலும் இல்லை கொண்டு வந்துருக்க சாப்பாடை சாப்பிடணும் அப்படின்னாலும் ஓகே, நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம நார்மலாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு மைண்டு ஃப்ரீ ஆகிட்டு நம்ம போகலாம். அண்ட் அடுத்து நம்ம போகிறோம் அப்படின்னா எங்கே போகிறோம்னா எடுத்தோடனே உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் போகும்போதே சாப்பாடு டிக்கெட் புக் பண்ணுற அந்த இடம் தான் இருக்கும்.
ஃபஸ்ட்டு சாப்பாடுக்குரியது இருக்கிறதுல போய் நம்ம போய் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்து முதல்ல சாப்பிட்டுட்டோம்னா அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கலாம். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு நம்ம போய் நின்று வெயிட் பண்ணி டிக்கெட் வாங்குறதுக்குள்ள மூச்சு முட்டிடும். இது காலையில் சீக்கிரமாக போகிறவங்களுக்கு ஓகே, பட் கொஞ்சம் லேட்டாக இந்த மாதிரி ஒரு 12 மணி போல் போகிறவங்கலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் இது பண்ணணும். அதனால சாப்பாடு நமக்கு வேணுங்கிறது எதுவோ அதை வந்துட்டு ஆர்டர் பண்ணி நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மற்றபடி இந்த சோறு இந்த மாதிரிலாம் கிடைக்காதுங்க. நார்மலாக தோசை, அப்பம், புட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் அங்கே கிடைக்கும். அந்த அளவுக்குலாம் ஸ்பெசிலிட்டி இல்லை. இது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க பெரியவங்களும் ஏறிக்கிற ட்ரெயின் இருக்குது. அது இந்த ரோட்லேயே தான் மேலேருந்து கீழே வரைக்கும் கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. இது வந்துட்டு உங்கள் 12D சினிமான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது சின்ன குழந்தைங்களுக்காக. அதில் வந்துட்டு நிறையா உங்களுக்கு 3D 5D நம்ம பார்க்குறோம்னா அந்த மாதிரி இதில் வந்துட்டு அவங்க 12D வச்சுருக்காங்க. நாங்கள் இப்போ வரைக்கும் அதுக்குள்ளே போகலை, நெக்ஸ்ட் டைம் போய் பார்க்கணும். இந்த இடத்துல இருந்து நமக்கு கார் பார்க்கிங் தொடங்குது. அந்த ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு இடத்தையும் தாண்டி தாண்டி போக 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 சின்ன குழந்தைங்களுக்கு தான் முதல்ல வந்துட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அதாவது வந்து குழந்தைங்களை என்ஜாய்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி பார்த்துட்டு அந்த ஏத்தை ஏறி கொண்டு போய் நம்ம வண்டியை நிப்பாட்டுற இடத்துல பார்க்குறோம் அப்படின்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஒரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு போனோம்னா அடுத்தடுத்து குட்டி குட்டி கடைகள் இருக்கும். நம்ம ஏதாவது திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும், செய்யணும், வைக்கணும் அப்படின்னா இருக்கும். இதுதான் சாப்பிட்ற இடம். இங்கே தான் ஃபுட்டு நம்ம ஆர்டர் பண்ணிக்கிறணும். அங்கே வந்து நம்ம நின்றுக்கிட்டே சாப்பிட்றதுக்கு, வெளியில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் அங்கே ஸ்பெசிலிட்டி இருக்குது. அதை தாண்டி நம்ம மேலே வந்தோம்னா கிட்ஸுக்கானது இருக்குது. இங்கே வந்து டிக்கெட் புக் பண்ணுறது. இந்த டிக்கெட் புக் பண்ணுறதுல வந்துட்டு பார்த்தீங்களா எவ்வளோ கியூ நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்களா. இது வந்துட்டு கம்மி. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய பேர் டிக்கெட் வாங்கிட்டு ஆல்ரெடி அங்கே போயிருப்பாங்க. அந்த கூட்டத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பார்க்கிங் ஏரியாவில் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வண்டி தான் அதிக அளவில் நிற்கும். இங்கே பக்கத்தில் அந்த முன்னாடி இருக்கிறது வந்துட்டு வியூ பாயிண்ட். நம்ம மேலே ஏறி நின்று சுற்றில இருக்கிற வியூஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு எப்படியும் அங்கே போனோம்னா அதிக அளவில் ஆள் இருப்பாங்க. ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இங்கேருந்து யோசிச்சோம், இதுக்கப்புறம் நம்ம அங்கே போய் நின்னோம் அப்படின்னா ஆல்ரெடி டிக்கெட் எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் டைமிங் இதுதான் அப்படின்னா சரி சாப்பிட்டுட்டே போயிடலாம், நம்ம ஏன் அதை போய் அந்த டைமிங்கை வேஸ்ட் பண்ணணும் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு சாப்பாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி சாப்பாட்டுக்கு வந்தோம். சாப்பாட்டுக்கு வந்தால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்த அப்பம் இருந்தது. அப்பம் புட்டு இந்த மாதிரி இருந்தது. நாங்கள் அப்பம் ஆர்டர் பண்ணோம். அப்பம், முட்டைக்கறி, கடலைக்கறி இப்படி ஆர்டர் பண்ணி அதை நாங்கள் வாங்கிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து அந்த இடத்துல கொஞ்சம் தான் ஸ்பேஸ் இருந்துச்சு, ரொம்ப எல்லாம் ஸ்பேஸ் கிடையாது. அடுத்தடுத்து சாப்பிட்றவங்க உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் தான் ஸ்பேஸ் இருந்துச்சு. சாப்பிட்டுக்கிட்டே அந்த ஒரு குட்டி பையன் வந்துட்டு அங்கே விளையாண்டுட்டு இருந்ததை வந்துட்டு அதையும் ரசிச்சுட்டு இருந்தோம். அது குட்டீஸ்களுக்கான ஒரு கேம்ஸ்ன்றதுனால அதிக அளவில் பசங்க வந்து அங்கதான் இருந்தாங்க.
குட்டி பசங்கள்லாம் அங்கே இருந்தாங்க. மற்றபடி அந்த டைமில் அங்கனக்குள்ளே வேறு யாருமே வர கிடையாது. நாங்கள் அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்னடா கீழே இருந்து மேலே என்னமோ தவி தவி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். கடைசியில் பார்த்தா ஒரு குட்டி பையன் தான் வந்துட்டு அங்கே கேம்ஸ் விளாண்டுட்டு இருந்தான். ஆனால் அவங்க ஃபேமிலி மட்டும்தான் அந்த ஏரியாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தாங்க. மற்ற யாருமே அங்கே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு காலையில் வெள்ளனா வந்துட்டு அந்த ஒரு பையன் தான் அங்கே வந்து கேமை விளாட ஆரம்பித்தான். அதுவே எங்களுக்கு கொஞ்சம் பார்க்குறதே கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக தெரிஞ்சுச்சு. அவன் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. அதனால் வந்துட்டு பார்க்குறதே வந்து கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக. நெக்ஸ்ட்டு பார்த்தா அங்கேருந்து ஒரு போலீஸ் வந்துட்டு வண்டியில் எல்லாத்தையும் வந்துட்டு கொஞ்சம் ஆர்டினரியாக வண்டிகளை அனுப்புனார், ஹெல்ப் பண்ணார். அப்புறம் அந்த இடத்துல நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு டிக்கெட்லாம் மற்ற டிக்கெட்ஸும் எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே மேலே கிளம்பிட்டோம். வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்ணாடி பிரிட்ஜ். இந்த கண்ணாடி பிரிட்ஜில் ஏறுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் எல்லோரும் நடந்து வர்றதை பார்த்துட்டு சரி ஓகே ஏறுவோம்னு சொல்லி தக்கி புக்கி அப்படியே ஒரு க்யூவில் நின்று அங்கேயே பெரும் கூட்டம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி அந்த கண்ணாடி பிரிட்ஜில் ஏறி முடிஞ்சு ஒரு நட நடந்துட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து தூரத்துலேருந்து பார்த்தேன். இங்கேருந்து பார்த்தீங்களா எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இங்கே மைனஸ் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் மட்டும் தான் அங்கே மேலே ஏறணும். ஆனால் அவங்க வந்துட்டு நிறையா பேரை வந்துட்டு அங்கே ஏற வைக்கிறாங்க. அது தப்பு. ஏன்னா வெயிட்டு தாங்காமல் அது கீழே விழுந்துச்சுன்னா கொஞ்சம் சிக்கல் தான். அப்புறம் இங்கே தூரத்துலேருந்து பார்க்கும்போது இன்னொரு ஒரு பையன் வந்துட்டு வேற ஒரு கேம்ஸ் விளாண்டுட்டு இருந்தான். பெரியவங்களுக்கான அந்த எப்படி சொல்ல ஊஞ்சல் சொல்லி சொல்லலாம். அந்த நேம் என்னன்னு ஞாபகத்தில் இல்லை, சரியா ஞாபகத்தில் இல்லை. ஸோ அந்த கேம் விளையாண்டுட்டு இருந்தான். பின்னாடி இருந்து அந்த ரோப்பை இழுத்து பிடிச்சி டமார்னு விழுகும் போது இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஊஞ்சல் ஆடிட்டு வருவாங்க. அது ஒரு பெரிய த்ரில்லிங்கான ஒரு இது. ஏன்னா நம்ம கீழே விழுந்துருவோமோன்ற பயம் இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ லாங்காக மேலே வரைக்கும் தூக்குறாங்க அப்படின்னு தூக்கிட்டு அப்படி ஒரு விடு விட்டு அவன் அங்கே போய் அப்படி லாங்காக விளாண்டுட்டு வருவான் அந்த கேம்ஸ். ஓகே, அதை வந்து அதையும் நாங்கள் வந்துட்டு சின்ன குழந்தைங்களாம் நாங்கள் போயிருந்ததுனால ஸோ அதை என்ஜாய் பண்ண முடியல. சின்ன குழந்தைங்களுக்கு எது ஏதோ அதை மட்டும் தான் நான் பார்த்துட்டு வர மாதிரி இருந்தது. அங்கேருந்து நீங்கள் தாண்டி வந்தீங்க அப்படின்னா அடுத்த செகண்டு தூரத்துலேருந்து பார்க்கும்போது அந்த பிளெயினாக இருக்கிற கண்ணாடி பிரிட்ஜ் இதுதான் இருக்கும். இந்த இதில் வந்துட்டு வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் தான் போகணும் அப்படிங்கிறத ஒரு மினிமம் இது. ஆனால் இவங்க வந்து 10 பேரை போக விடுறது கிடையாது. அதை விட தாண்டி அதிக அளவில் மேலே ஏற்றுறாங்க. அப்போ அது வந்துட்டு ஆடுது, ரொம்ப ஆடுது. ஒரு வேளை விட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்தோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்துட்டு சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய கேம்ஸ் இருக்குது. கன் ஷூட் இருக்குது, ஃப்ரீ ஃபயர் இருக்குது. அப்புறம் வந்துட்டு இந்த நம்ம திருவிழால எல்லாம் சரி விளையாடுவோம்ல பொம்மை மாதிரி, அந்த மாதிரி அட்வென்ச்சர்லாம் இருக்குது. இந்த பார்த்தீங்களா அந்த மாதிரி இருக்குது. ஒரு பெரிய எப்படி சொல்ல மாடு காளை மாடு மேலே ஏறி உட்காந்து ரோல் பண்ணுவோம்ல அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே இருக்குது. அண்ட் அங்கேருந்து நம்ம அங்கே லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்தோம்னா அந்த பாலம் தான் அந்த லாஸ்ட்டில் பார்த்தோம். ஆனால் இதுக்கு டிக்கெட் தனியாக தான் நீங்கள் எடுக்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கடந்து வந்தோம் அப்படின்னா இது வந்துட்டு என்னங்கிறது நீங்களே பார்த்தீங்கன்னா பேராஷூட். இந்த பேராஷூட்டில் ஏறி போகிறதுக்கு ஒருத்தவங்களுக்கு வசூல் பண்ணுறது ஒரு ஆளுக்கு வெறும் 4000 ரூபாய் தான். வெறும் 4000 ரூபாய் தான், சர்வசாதாரணமாகலாம் இல்லை, வெறும் 4000 ரூபாய், 4000 ரூபாய், 4000 ரூபாய். இதை ஏன் நான் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா ஏன்னா இங்கே வந்து இதுக்கான டைமிங் வந்து 1/4 மணி நேரம் இல்லைன்னா 20 நிமிஷம் வைக்கிறாங்க. அது 20 நிமிஷத்துக்கு சேர்த்து தான் 4000 ரூபாய். அந்த 4000 ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒர்த்தபுளாக நீங்கள் போய் மேலே போய் சுற்றி அடிச்சுட்டு வரலாம். ஆனால் அந்த மாதிரி மேக்ஸிமம் யாருமே செய்யறதில்ல. ஒரு சில பசங்க மட்டும்தான் ரொம்ப தைரியமாக ரொம்ப லாங்கில் போய் வர்றாங்க. அந்த 20 நிமிஷத்தையும் அவங்க என்ஜாய்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா லாங்ல போயிட்டு ஹைட்டில் போறாங்க, லாங்லேயும் போறாங்க, செம்ம ஹைட்லையும் போறாங்க. போயிட்டு அப்படியே ரோல் பண்ணவும் செய்யறாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அதுக்கு தான் அந்த ஒர்த்தபிளானது 4000 ருபீஸ். ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கொஞ்சம் மேலே ஏறினோடனே கீழே பார்த்துட்டு ஐயோ முருகேசா இந்த இடமா எனக்கு பயமா இருக்குடா அப்படின்னு இறக்கடா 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 ஐயோ வாமிட் வருதுடான்ற அளவுக்கு நம்ம ஆயிடுறோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் தைரியமாக மேலே ஏறி போங்க. இது வரைக்கும் அங்கே அந்த அளவுக்கு வந்துட்டு எந்த ஒரு இதுவும் மிஸ் ஆனது மாதிரி தெரியல. ஆனால் எல்லா பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் போயிருக்கிறப்போ ஒரு பையன்லாம் அந்த வியூ பாயிண்ட்டுக்கு மேல இருந்து மேகத்துக்குள்ள போயிட்டான். மேகத்துக்குள்ள போய் அங்கிருந்து பல்ட்டி அடிச்சு திரும்பி அப்படியே கீழே இறங்கி வந்தாங்க. காணா போயிட்டான்னு தான் நினைச்சோம். கடைசியில பார்த்தா மேகத்துல இருந்து அப்படியே வெளியில வந்தான். செம்மையா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு பேராஷூட்டோட கலர்ஸ் வந்துட்டு செம்ம கலர்ஸ். அவங்களோட அந்த வெரைட்டி கொடுத்துருக்கிற பார்த்தாலே ஐயோ நம்மளும் ஏறலாமோ அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அப்போ இந்த பாராஷூட் எப்படி இது பண்றாங்க அப்படின்னா, இது ஆக்சுவலாக வந்துட்டு சருகலான இடம், கீழே வந்து பள்ளத்தாக்கு கணக்கிட்டா இருக்கும். இங்க இருந்து அவங்க குடு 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 குடுன்னு ஓடி இந்த காத்து வர்ற டயத்துல அந்த எடுக்குதா, அந்த காத்து வர்ற டயத்துல இப்ப எடுத்தாங்கன்னா இங்க இருந்து குடு குடுன்னு ஓடி போய் அப்படியே ஜம்ப் பண்ணாங்க அப்படின்னா காத்து அப்படியே அவங்கள மேலே தூக்கிடுது, கீழே கொண்டு போகாம அப்படியே டோட்டலா மேலே தூக்கிடுது. காத்து இல்லாதப்ப கண்டிப்பான முறையில இது வந்து பறக்க முடியாது. நீங்களே பார்ப்பீங்க. இதுல ஃபுல் வீடியோ வந்துட்டு அதுக்காகவே தான் நான் பொறுமையா எடுத்தேன். இவங்க என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, எப்படி போறாங்க அப்படின்னு. இந்த கலர்ஃபுல்லா ஒவ்வொருத்தவங்களும் போய் வர்றதை பார்க்கறதுக்கே ஒரு பெரிய அழகா இருந்தது. அது பார்க்கும்போதே நம்மளும் சரி எப்ப இதுக்குள்ள போவோம் அப்படின்ற அளவுக்கு தான் நமக்கு ஒரு ஆசை தோணும். இப்ப பறந்து போறவங்க எல்லாமே பக்கத்துல தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு புள்ளியே தெரியாத அளவுக்கு அந்த லாஸ்ட்ல போறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி அந்த மேகங்களுக்குள்ள போறவங்களும் இருக்காங்க. ஏன்னா அதுதான் அட்வென்ச்சருங்கிறது. அட்வென்ச்சருங்கிறதே என்ன, நம்ம வந்துட்டு எதிர்பாராத ஒரு விஷயத்த வந்துட்டு நம்ம போய் என்ஜாய்மெண்ட் பண்ற ஒரு விஷயம் தான். பக்கத்துல போய் உடனே இறங்குறதுக்கு ஒன்றும் அவங்களுக்கு நம்ம 4000 ரூபாய் கொடுக்கல. நீங்க 4000 ரூபாய்க்கு ஒர்த்தபுளா நீங்க போய் வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேஃப்டியா தான் அவங்க உட்காந்துருக்கோம். நம்மளை வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியா தான் அவங்க இது பண்ணியிருப்பாங்க. ஆனா ஒரு இதுல வந்துட்டு ஒரு பேராஷூட்ல வந்து ஒரு ஆள் தான் ஏற முடியும். நமக்கு பின்னாடி வந்து சேஃப்டிக்கு வந்துட்டு அந்த பேராஷூட் இது பண்றவங்க வந்து உள்ள இருப்பாங்க. அதனால நம்ம பயப்படாம தாராளமா வந்துட்டு நம்ம வந்து அதை என்ஜாய் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே ஓகே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அப்படி நாங்கள் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப ரஷ்ஷாகவும் இருந்தது. அண்ட் இது ஒன்வே அப்படிங்கிறதுனால உள்ளே போய் பார்க்கலாம்ன்ற ஒரு ஐடியாவில் கிளம்பி போனோம். ஆனால் ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்றதுக்காண்டி அங்கேருந்து நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இனி நிறைய இடங்கள் இருக்குது, வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வெக்கேஷனுக்கு வந்து கண்டிப்பாக என்ஜாய்.